நேத்து மகா கந்த சஷ்டியோட ஐந்தாம் நாள் அன்னைக்கு ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகரை பாக்குறதுக்கு காலையிலே கிளம்பிட்டோம். அவ்வளோ ஈஸியாலாம் முருகரை பாத்திர முடியாது. முருகர் நம்மள பார்க்கணும்னு நினைச்சாதான் நம்மள கூப்பிடுவாரு அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ நாளா பக்கத்துல தான் இருக்கும். ஆனா நாங்க திருத்தணிக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா போறோம். திருத்தணி அப்படின்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருத்தணிகையில தான் முருகர் வள்ளிய திருமணம் பண்ணிக்கிட்டாரு. திரு அப்படின்னா முருகன், தணிகை அப்படின்னா அவரோட கோபத்தை தணிச்ச இடம். அதனாலதான் இந்த ஊருக்கு திருத்தணிகை அப்படின்னு பேர் வந்திருக்கு. முருகன் அசுரனை வதம் பண்ணிட்டு ரொம்ப கோபமா வந்த டைம்ல இந்த திருத்தணிகை மலையில தான் வந்து அவரோட கோபத்தை தணிச்சாராம். சரி, முருகர் இந்த இடத்துல எப்படி வள்ளிய திருமணம் பண்ணிக்கிட்டாரு யாருக்காவது தெரியுமா? காஞ்சிபுரம் பக்கத்துல வள்ளிமலை அப்படின்ற ஒரு ஊர்ல இருந்த வேடர்களுக்கெல்லாம் குலராஜாவா இருந்திருக்காரு ஒரு நம்பி. அந்த நம்பிக்கு ஆண் வாரிசு மட்டும்தான், பெண் வாரிசு வேணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அந்த வள்ளிமலை காட்டுல வள்ளி கிழங்கு தோண்டும் போது ஒரு அழகான ஒரு பெண் வாரிசு கிடைக்குது. அதை தூக்கிட்டு வந்து அந்த நம்பி வள்ளின்னு பேர் வைக்கிறாரு. இப்போ வள்ளிக்கு 12 வயசு ஆயிடுச்சு. அவங்க குல வழக்கப்படி அவங்க நெற்பயிரை பாத்துக்கிற பொறுப்பை வள்ளிக்கு கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல அந்த வழியா வந்த நாரதர் ஒருவர் வள்ளியோட அழகை பார்த்து திருத்தணிகை மலையில இருக்க முருகர் கிட்ட வள்ளிய திருமணம் செஞ்சுக்க சொல்லி கேக்குறாரு. இப்படிதான் முருகர் திருத்தணிகை மலையில வள்ளிய திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு புராண கதைகள் சொல்லுது. நான் தெரிஞ்சுக்கிட்டதை இந்த வீடியோ மூலமா தெரியாதவங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.